சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் ஜெய்ஷா. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண தொடரில் சதமடித்த ஷாருஜன் சண்முகநாதன். சஜித் பிரேமதாசாவுக்கும் ஜப்பான் தூதுவருக்கும் இடையில் சந்திப்பு. ஐரோப்பிய GT car பந்தயத்துக்கு தயாராகும் நடிகர் அஜித் குமார். மலேசியா மற்றும் தாய்லாந்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக பல்லாயிரக்கணக்கானோர் இடம்பெயர்வு. கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக மக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகியிருந்தார்கள். அந்த வகையில் நுவரெலியா மாவட்டத்திலும் மக்கள் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்திருந்தார்கள். நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் பாதிப்புக்குள்ளான பிரதேசங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டதுடன் அவர்களுக்கான உலர் உணவுப் பொருட்களையும் வழங்கி வைத்தார். இதில் முதல் கட்டமாக நுவரெலியா மாவட்டத்தில் பாதிப்புக்குள்ளான டிக்கோயா, பொகவந்தலாவ, அக்கரப்பத்தனை ஆகிய பகுதி மக்களுக்கான நிவாரணப் பொதிகள் நேற்று வழங்கப்பட்டன. மேலும் பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் அவர் கேட்டுக்கொண்டார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஜப்பான் தூதுவர் அக்கியோ இசுமோடாவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று கொழும்பில் இடம்பெற்றது. ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையில் நீண்ட காலமாக இருந்து வரும் ராஜதந்திர உறவை தொடர்ந்தும் பேணுமாறும் இதற்கு தன்னால் முடிந்த பங்களிப்பை பெற்றுத் தருவதாகவும் இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஜப்பான் தூதுவரிடம் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் SRITHARAN மற்றும் KILINOCHCHI மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இன்றைய தினம் KILINOCHCHI மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. குறிப்பாக வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இடர் உதவிகளை வழங்குதல், இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்தல் உள்ளிட்ட அனர்த்த முகாமைத்துவ செயற்பாடுகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அதேவேளை KILINOCHCHI மாவட்டத்தில் முன்னுரிமை அடிப்படையில் புனரமைக்கப்பட வேண்டியுள்ள உள்ளக வீதிகளை சீரமைத்தல் குறித்தும் அடுத்த ஆண்டுக்கான அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்தும் விரிவாக ஆராயப்பட்டது. சுற்றுலாத்துறையானது நமது நாட்டின் அபிவிருத்திக்கு வேகமாக முன்னேறக்கூடியதொரு பிரதானமானதொரு துறையாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இந்நாட்டின் சுற்றுலாத்துறையை மேலும் மேம்படுத்தும் நோக்கில் பிரபல மாணிக்கக்கல் வியாபாரியான திரு வினில் வல்காம் பொலவினால் கொழும்பில் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்ட புதிய ஹோட்டல் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
2016 මුල්ගල් තියපු ඒ වැඩසටහන වසර 7ක 8ක කාලයක් තුල අවසන් කරමින් විශේෂයෙන්ම ජාත්‍යන්තර වශයෙන් සුප්‍රසිද්ධ සංචාරක ආයතනත් සමග ඒකාබද්ධ ව්‍යාපාරයක් බවට පත් කරගනිමින් තමන්ගේ තනි අයිතිය, තනි ශක්තිය, තනි මූල්‍ය බලය තුල මේ ජයග්‍රහණය ලැබීම ගැන අපේ විනිල් මැතිතුමාටත් ඒට සම්බන්ධ වුණු දිනේෂ් පුතණුවන්ටත් ඒ ශක්තිය සහයෝගය ලබා දුන්නු ඒ සියලුම දෙනාට අපේ සුභාශිංසනය මේ අවස්ථාවේ පුද කර සිටිනවා.
பாரம்பரிய அரசியல் கட்சிகள் அழிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த நாட்டில் எஞ்சியுள்ள ஒரே ஒரு எழுச்சிமிக்க அரசியல் இயக்கம் சர்வஜன அதிகாரம் என அதன் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். சர்வஜன அதிகாரத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த ஆண்டு தேர்தல் முடிவுகளின்படி சர்வஜன அதிகாரம் அதிக சதவீதத்தில் முன்னேறியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிக குறைந்த சதவீதத்துடன் முன்னிலையில் உள்ளது. அவர்கள் பொதுஜன பெரமுனவின் அனைத்து ஆற்றலையும் பயன்படுத்தியும் இந்த நிலையிலேயே உள்ளனர். பசில் ராஜபக்ச அரசியலில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே மொட்டு கட்சி உருவாக்கப்பட்டது. அந்த கட்சிக்கு எதிர்கால நோக்கம் இல்லை. அமெரிக்க குடிமகன் நாட்டை விட்டு வெளியேறினார். இப்போது ஆள் திரும்பவே இல்லை. பாரம்பரிய ஐக்கிய தேசிய கட்சி இப்போது இல்லை. அது கேஸ் சிலிண்டர் ஆகிவிட்டது. பலர் கடுமையாக உழைத்து ரவி கருணாநாயக்காவை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியுள்ளனர். மொட்டு கட்சி சிதறி சென்று கேஸ் சிலிண்டரில் உள்ளனர். சிலர் அதிலும் இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார். மலேசியா மற்றும் அதன் அண்டை நாடான தாய்லாந்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் குறைந்தது 12 பேர் பலியாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வட மலேசியாவில் 1,22,000க்கும் அதிகமான மக்களும் தெற்கு தாய்லாந்தில் சுமார் 13,000 பேரும் இடம்பெயர்ந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடும் மழை மற்றும் புயல் எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளதால் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என கவலை வெளியிடப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணியாளர்கள் தயார் நிலையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் சமூக ஊடகங்கள் மற்றும் உள்ளூர் செய்திகளில் வீடுகள் நீரில் மூழ்கியிருக்கும் காட்சிகள் காட்டப்படுகின்றன.
காசா பகுதிக்கு உணவு வழங்கும் நிறுவனமான வேர்ல்ட் சென்ட்ரல் கிச்சன் தொண்டு நிறுவனம் தனது நிவாரணப் பணிகளை நிறுத்த முடிவு செய்துள்ளது. தமது பணியாளர்களை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியதை அடுத்து தமது நடவடிக்கைகளை நிறுத்த தீர்மானித்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் காசாவின் மற்றொரு பகுதியை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண தொடரில் இன்று ஆப்கானிஸ்தான் மற்றும் இலங்கைக்கு இடையிலான போட்டி சார்ஜாவில் நடைபெற்றது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 50 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 243 ஓட்டங்களை பெற்றது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணி சார்பில் அதிகபட்சமாக சாருஜன் சண்முகநாதன் 102 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் ஆப்கானிஸ்தான் அணி சார்பில் எம் கசான்சர் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு 244 ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் அணி 122 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இலங்கை அணி இந்த போட்டியில் 131 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. ஐரோப்பிய GT4 car பந்தயத்துக்கு தயாராகும் தனது நிறுவன ஸ்போர்ட்ஸ் காரை அஜித் ரசித்து பார்த்த காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது. கார் பந்தயங்களில் அதீத ஆர்வம் கொண்டவரான நடிகர் அஜித்குமார் அடுத்த ஆண்டு மீண்டும் கார் பந்தயத்தில் களமிறங்குகிறார். அஜித்குமார் ரேசிங் என்ற அணியின் உரிமையாளராகவும் அவரே திகழ்கிறார். தனது அணியின் பந்தய வீரர்கள் யார் என்று அண்மையில் அஜித்குமார் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் லோகோவை தனது நிறுவனத்தின் காரிலும் அஜித் பயன்படுத்தியுள்ளார். 15 ஆண்டுகளுக்கு பின் ரேசிங் களத்தில் இறங்கியுள்ள அஜித் பந்தயத்தில் பயன்படுத்தப்படும் உடைகள், கார்களை பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்திருக்கிறார். தனது நிறுவன லோகோ பதித்த காரை ஆவலுடன் பார்த்தார். மேலும் தமிழக அரசின் விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய லோகோவையும் அஜித் சுட்டி காண்பித்து ரசித்துள்ளார். அஜித் ரசிகர்கள் இந்த வீடியோவை கொண்டாடி வருகின்றனர். இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் பொதுச் செயலாளரும் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவின் மகனுமான ஜெய்ஷா சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். 2019 அக்டோபர் முதல் BCCI கௌரவ செயலாளராகவும் 2021 ஜனவரி முதல் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராகவும் பணியாற்றிய ஜெய்ஷா இன்று முதல் ICC தலைவராக பொறுப்பேற்கிறார். இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com vaibznews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.